பேரவைத் தலைவர் அவர்களே, குடிமக்களை காக்க வேண்டிய ஒன்றிய அரசு குடியுரிமை என்பது ஒவ்வொரு மனிதரின் சட்டபூர்வமான உரிமை. இந்திய நிலப்பரப்புக்குள் தங்கள் இருப்பிடத்தை கொண்ட அனைவருக்கும் குடியுரிமை வழங்கிட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினான்காவது பிரிவின்படி இந்திய நிலப்பரப்புக்குள் எந்த நபருக்கும் எந்த குடிமகனுக்கும் சட்டப்படியான சமத்துவம், அனைவருக்கும் சட்டப்படியான பாதுகாப்பு ஆகிய அம்சங்களை அரசு மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி குடியுரிமை பெற மதம் ஒரு அடிப்படையாக இல்லை. ஆனால் இன்றைய ஒன்றிய அரசு கொண்டு வந்த திருத்தத்தில் மதத்தை ஒரு அடிப்படையாக மாற்றுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவை மதச்சார்பற்ற அரசு என்கிறது. அதன்படி பார்க்கும்போது மதத்தை அடிப்படையாக கொண்டு எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியாது. அதனால்தான் இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டியுள்ளது. இந்திய குடியுரிமை சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பத்தொன்பதாம் நாள் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Citizenship Amendment Act two thousand nineteen என்று பெயர் சூட்டப்பட்டது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு முன்னர் இந்தியாவிற்குள் புலம்பெயர்ந்து குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிக்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் ஆகியோருக்கு இந்த சட்டம் குடியுரிமை வழங்குவதற்கு வழிவகை செய்கிறது. இஸ்லாமியர் இதில் திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டுள்ளனர். இது மக்களை மத ரீதியாக பிரிக்கிறது என்பதால் இந்த சட்டத்தை ஆரம்ப நிலையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. இந்த சட்டமானது நமது நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு, குறிப்பாக மதச்சார்பற்ற தன்மைக்கு முற்றிலும் எதிரானதாகும் என்ற காரணத்தினாலும் அது நாட்டு நலனுக்கு உகந்ததல்ல என்பதாலும் எதிர்ப்பை தெரிவித்தோம். இச்சட்டத்தை எதிர்க்கும் வகையில் அது நிறைவேற்றப்படுவதற்கு முன்பே அதனை எதிர்த்து இந்த மாமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். ஆனால் அக்கோரிக்கை முந்தைய அரசால் ஏற்கப்படவில்லை. எனினும் இது தொடர்பாக இச்சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகமும் தோழமை கட்சிகளும் வாக்களித்திருக்கின்றன. அகதிகளாக வருபவர்களை சக மனிதர்களாக பார்க்க வேண்டும். மத ரீதியிலோ இன ரீதியிலோ எந்த நாட்டிலிருந்து வருபவர்கள் என்ற ரீதியிலோ அவர்களை பிரித்து பார்க்கக்கூடாது என்பதுதான் சரியான பார்வையாக இருக்கும். வாழ்க்கையை இழந்து சொந்த நாட்டில் வாழ முடியாமல் வேறு நாட்டுக்கு வருபவர்களிடம் பாகுபாடு காட்டுவது அகதிகளுக்கு நன்மை செய்வது ஆகாது. ஏற்கனவே துன்பப்பட்ட மக்களை மேலும் துன்பத்துக்கு ஆளாக்கி பார்ப்பதாகும். அரசியல் ரீதியான பாகுபாட்டை சட்ட ரீதியான பாகுபாடாக உறுதிப்படுத்துவது மிக மிக தவறானதாகும். அதிலும் குறிப்பாக இலங்கை தமிழர்கள் இந்த சட்டத்தின் மூலமாக வஞ்சிக்கப்படுகிறார்கள். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் வரலாம் என்றால் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் வருவதற்கு தடை விதித்தது ஏன்? இதுதான் இலங்கை தமிழருக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம். இதனால்தான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம். இலங்கை தமிழர்கள் அந்த நாட்டில் வாழ முடியாமல் தமிழகம் தப்பி வந்து முகாம்களிலும் வெளியிலும் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்ப நினைக்காதவர்கள், இங்கு குடியுரிமை பெற்று வாழலாம் என்று நினைப்பவர்களது உரிமையை இந்த சட்டம் பறிக்கிறது. ஒன்றிய அரசு இலங்கை தமிழர்களை பற்றி கவலைப்படவில்லை என்பதை விட வஞ்சனையுடன் செயல்படுகிறது. அதனால்தான் இதனை எதிர்க்க வேண்டியுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு மாறானது இந்த சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் இந்தியாவில் மொழி, இனம், மதம், நிறம், வாழ்விட சூழல் என பல்வேறு வகைகளில் வேறுபட்டிருந்தாலும் இணைந்து வாழும் மக்களை பிரித்து வைக்க ஒன்றாக அமைந்திருக்கிறது. உலகில் மிகப்பெரிய மக்களாட்சி நாடாக இன்றும் இந்தியா மிளிர்வதற்கு காரணம் வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் தத்துவம்தான். பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு மதங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்ட நாடாக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மதம், இன, மொழி, மாநில வேற்றுமைகளை கடந்து ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். இந்தியாவின் சுதந்திரம் என்பது அனைவரும் சேர்ந்து போராடியதால் கிடைத்தது. இமயம் முதல் குமரி வரையிலான ஒற்றுமையால் அடைந்த வெற்றியாகும். இத்தகைய உன்னதமான நல்லிணக்க மரபிற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் இந்திய மக்களுடைய பேதத்தை தோற்றுவிக்க வழிவகை செய்யும் இந்த சட்ட திருத்தம் தேவையற்றது, ரத்து செய்யப்பட வேண்டியது என நாம் கருதுகிறோம். மேலும் இச்சட்டத்தின் நீட்சியாக தேசிய மக்கள் தொகை பதிவேடு, நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் தயாரிக்கும் பணியினையும் அதன் அடிப்படையில் தேசிய குடிமக்கள் பதிவேட்டையும் நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் தயாரிப்பதையும் ஒன்றிய அரசு முழுவதுமாக கைவிட வேண்டும் எனவும் நாமும் கருதுகிறோம். மேற்கூறிய காரணங்களின் அடிப்படையில் இணக்கமாக ஒன்றிணைந்து வாழும் இந்திய மக்களிடையே மத இன ரீதியான பாகுபாடுகளை ஏற்படுத்தி இந்திய ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் கேள்விக்குறியாக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசை இம்மாமன்றம் வலியுறுத்தி பின்வரும் தீர்மானத்தினை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த தீர்மானத்தை நான் மொழிகிறேன்.
ஒன்றிய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தில் வகுத்தளிக்கப்பட்டுள்ள மதச்சார்பின்மை கோட்பாட்டிற்கும் நம் நாட்டில் நிலவி வரும் மத நல்லிணக்கத்திற்கும் உகந்ததாக இல்லை என்று இப்பேரவை கருதுகிறது. மக்களாட்சி தத்துவத்தின்படி ஒரு நாட்டின் நிர்வாகம் என்பது அந்நாட்டில் வாழும் அனைத்து மக்களின் கருத்தினையும் உணர்வுகளையும் உணர்ந்து அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த குடியுரிமை திருத்த சட்டமானது அகதிகளாக இந்நாட்டிற்கு வருபவர்களை அவர்களின் நிலை கருதி அரவணைக்காமல் மத ரீதியாகவும் எந்த நாட்டிலிருந்து வருகிறார்கள் என்பதை பொறுத்தும் பாகுபடுத்தி பார்க்கும் வகையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே இந்திய நாட்டின் ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் போற்றி பாதுகாக்கவும் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள மதச்சார்பின்மை கோட்பாட்டினை நிலைநிறுத்தவும் ஒன்றிய அரசு இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதை ரத்து செய்திட ஒன்றிய அரசினை இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் மொழிகிறேன்.